Welcome to Ave Maria channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம நாட்டில் இருக்கிற அனைத்து சுங்க சாவடிகள், அதாவது டோல்கேட்டு, இந்த டோல்கேட்டெல்லாம் வந்துட்டு விரைவில் எல்லாத்தையும் இழுத்து மூட போகிறாங்களாம். நம்புகிற மாதிரி இருக்குதா? நம்பித்தான் ஆகணும். ஏன்னா இதை முடிவு எடுத்திருக்கிறது மத்திய அரசு தான் முடிவு எடுத்திருக்குதுங்க. நம்ம நாட்டில் இருக்கிற அனைத்து சுங்க சாவடிகள், டோல்கேட்டுகள் அனைத்தும் கூடிய சீக்கிரத்தில் மூடப்படும் அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்குது. எதனால், எதற்காக, நீங்களே பாருங்கள்.
நாட்டிலுள்ள தேசிய நெடுஞ்சாலைகளில் அமைந்துள்ள அத்தனை டோல்கேட்டுகளையும் மூட மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இதன் பின்னணி என்னவென்பது குறித்து பார்ப்போம். தேசிய நெடுஞ்சாலைகள் முழுவதிலும் சுங்கச்சாவடிகள் உள்ளன. ஃபாஸ்டாக் திட்டம் அமல்படுத்தப்பட்ட பிறகு 97% வாகனங்களில் ஃபாஸ்டாக் வழியாகவே கட்டணம் செலுத்தப்படுகிறது. இதனால் மத்திய தரைவழி போக்குவரத்து அமைச்சகம் சுங்கச்சாவடிகள் தேவையில்லை என்ற முடிவுக்கு வந்துள்ளது. சுங்கச்சாவடிக்கு பதிலாக ஆட்டோமேட்டிக் நம்பர் பிளேட் ரீடர் என்ற நவீன தொழில்நுட்பத்தை கொண்டுவர முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த தொழில்நுட்பத்தின்படி இதிலுள்ள கேமரா வாகனத்தின் பதிவெண்ணை படம் பிடித்து ஃபாஸ்டாக் வழியாக வாகன ஓட்டிகளின் வங்கிக் கணக்கில் இருந்து கட்டணம் கழிக்கப்பட்டுவிடும்.